ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நம்மளுடைய சாய் சொந்தம் ஒருத்தங்க ரொம்ப யோசிக்க வைக்கிற கேள்வி எனக்கு கேட்டாங்க ஃபோன் பண்ணி. என்னென்னா, சாயம்மா, சாயப்பாவை எப்படி வழிபாடு பண்ணணும், எப்படி தூய்மைப்படுத்தணும், எந்த மலர்களில் அபிஷேகம் பண்ணணும், எந்த மலர்களில் பண்ணால் என்ன விசேஷம், ஸோ அப்படிலாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. தென் எனக்கு குடும்ப கஷ்டம் இருக்குது, பணம் தடை இல்லாமல் வரணும்னு உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன். அப்போ நீங்கள் எனக்கு ஒரு யோசனை சொன்னீங்க. இப்போ வரைக்கும் அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் சாயம்மா. எனக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதோடைய ஃபீட்பேக் சொல்லணுன்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு படி ஏறி மேலே மாடிக்கு போகிற மாதிரி ஒவ்வொரு நாளுமே நான் ஒவ்வொரு படி ஏறுறதுக்கு சமமான வளர்ச்சி எனக்கு இருக்குது. இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இன்றைக்கி சாயப்பாவுக்காக, அதாவது என் வீட்டு வாசலில் யார் வேணாலும் வந்து சாயப்பா வழிபடலாம் அப்படின்ற அளவுக்கு வீட்டு வாசலில் வந்து ஒரு சின்னதாக, அதாவது எல்லா வீட்டு வாசலில் வந்து பிள்ளையாரை பார்ப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு குட்டி மாடம் மாதிரி மாடை மாதிரி. ஸோ அந்த மாதிரி நான் மாடை மாதிரி செட் பண்ணி சாயப்பா பிரதிஷ்டை பண்ணலான்னு ஆசைப்பட்றேன் சாயம்மா. நீங்கள் வந்து எனக்கு அந்த முதல் கல்லை எடுத்து நட்டு வச்சு தரணும். தென் நீங்கள் உங்கள் கையால் சாயப்பாவுடைய ஸ்டாச்சு வாங்கி கொடுத்தீங்கன்னா அதை நான் வச்சு பூஜை பண்ணுவேன். ஏன்னா சாயப்பாவை தெரியறதுக்கு முதல் முக்கிய காரணம் நீங்கள் மட்டும்தான். நிறைய வீடியோஸ் நான் பார்த்தாலும் உங்களுடைய வீடியோஸ் வந்து எளிதில் பண்ண முடியும், நம்மளாலையும் பண்ணலாம். ஏன்னா நான் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது என்னுடைய கஷ்ட காலங்கள் அந்த மாதிரி. ஸோ அப்படி நான் பண்ணினேன். நீங்கள் என்னுடைய பயங்கர ஒரு இன் இன்ஸ்பிரேஷன் சாயமாக நீங்கள் தான் வரணும்னு ரொம்ப அன்பு கட்டளையாக என்னால் எடுத்துட்டாங்க. அது என்னால் மறுக்க முடியல. தென் இன்னும் ஒரு கொஞ்சம் நாளில் அதற்கான வேலைகள் அவங்க ஆயத்தப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க சொன்ன விஷயம், இந்த அளவுக்கு ஒருத்தவங்க முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க, நான் உங்களால் அடைஞ்சிருக்க சாயமாக, இதை நீங்கள் வீடியோவில் போடுங்க. ஏன்னா பண கஷ்டத்தில் தவிக்கிற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. சாயப்பாவை நம்பியோ அல்லது சாயப்பாவை செய்வாருங்கிற பொறுமைக்காகவோ அல்லது சாயப்பாவை பற்றி எதுவுமே தெரியாமல் நம்ம என்ன வழிபாடு பண்ணால் நம்ம கஷ்டம் குறையும்னு நினைப்பாங்க இல்லையா, எதை தின்னா நம்ம பித்தம் தெளியும்னு நான் அலைஞ்சின்னு இருக்கேன்னு சொல்ல, அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலையில் இருக்க மக்கள் என்ன போல் நிறைய பேர் உலகம் முழுக்க இருக்கிறாங்க சாயம்மா. ஸோ இதை நீங்கள் வீடியோவில் போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ பதிவு. ஏன்னா இதை பார்த்து ஒவ்வொருத்தரும் பலனடையணுங்கிறது அவங்களுடைய விருப்பம். சாட்சியாக உருவமாக சாட்சி சொல்கிறதுக்கு நான் இருக்கேன், உங்களால் நான் இருக்கேன் சாயம்மான்னு சொல்லி எனக்கு அவங்க வீடியோ போட ஆ தைரியத்தை கொடுத்தாங்க. ஸோ இது என்னன்னா, சாயப்பா இருக்கிற காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நம்மளுடைய சீரடிநாதருக்கு ரொம்ப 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 பிடிச்ச விஷயம் ஒன்றே ஒன்று இருக்குது. இதை என்ன அப்படின்னீங்கன்னா, இதை நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சாயம்மா என் வசதிக்கு இது முடியாதே, என்னால் இதை செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க கூட மிக மிக சுலபமாக மிக மிக எளிதாக இதை பண்ணலாம். அதனால தான் இதை யார் செஞ்சாங்க, அந்த அம்மா செஞ்சு இன்றைக்கி எந்த அளவுக்கு பலன் அடைஞ்சிருக்காங்கங்கிற ஒரு அவங்களுடைய முன்மாதிரியான ஸ்டோரியை நான் முன்னாடியே உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இது நம்ம சென்டருக்கு வர பல பேர், பலாயிரம் பேருன்னு சொல்லலாம். ஸோ அத்தனாயிரம் பேருமே இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல இருந்து தான் என்னுடைய சாயப்பாவுடைய வாழ்க்கை அந்த அந்த நொடியிலிருந்து தான் எனக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு உங்கள் முன்னாடி இந்த அளவுக்கு ஒரு விஸ்வரூபமுடைய வளர்ச்சி கொடுத்துருக்கிறாருன்னா அது சாயப்பா மட்டும்தான். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. சாயம்மா என்னால் பெருசாக பூ போட முடியாது, வாசனை மலர்கள் என்னால் வாங்க முடியல, தினமுங்கும் போது அதுக்கு ஒரு அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணுறேன். ஸோ இது இருக்கப்பட்டவங்க செய்யறதுங்கிறது வேற. ஆனால் வறுமை கோட்டிற்கும் கீழே இருக்கும், அன்றாட நாங்கள் ரேஷன் பொருட்கள் வாங்கி தான் சாப்பிட்றோம், அது இல்லவே நாங்கள் பல முறை நாங்கள் பட்டினி இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு ஒரு சாய்ராம் இதே போல் கஷ்டம் பிரச்சனை அப்படின்னு சொன்னவங்களுக்கு நான் சொன்னது, சாயப்பா ஃபோட்டோ ஸ்டாச்சு வாங்குங்கன்னு. அப்போ அவங்க சொன்னது, சாயம்மா எனக்கு வந்து எது வாங்குறதுக்கு எனக்கு வசதி வாய்ப்புகள் கிடையாது, ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா அல்லது நூறுரூபாக்குள்ளே தான் எனக்கு வருமானம் இருக்கும் ஒரு நாளைக்கு. ஸோ அதை நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு நான் சமைச்சு பசங்களுக்கான செலவுகள் பார்க்குறதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுக்கு நடுவில் என் கணவர் குடிச்சிட்டு என்னை அடிக்கிற விதம், என் குடும்ப பிரச்சனை, இதுக்கு நடுவில் பல போராட்டங்கள் நான் சந்திக்க வேண்டியது இருக்குது சாயம்மான். அப்போ நீங்கள் சாயப்பாவுடைய வழிபாடு மட்டும் பண்ணுங்கன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிற இந்த ஒரே ஒரு விஷயத்த சொன்ன சாய்ராம். இன்னைக்கு ஒரு வீட்டு வேலை செஞ்சு ஒரு மாதம் இருபதாயிரரூபா இருபத்தி ரெண்டாயிரரூபா நான் சம்பாதிக்கிற அளவுக்கு நான் இருக்கிறேன். ஒரு நாலஞ்சு வீட்டு வேலை நான் செய்கிறேன் தான், கஷ்டம்தான், ஆனாலும் கை நிறைய சம்பாதிக்கிற சாயம்மா. இது நீங்கள் சொன்ன இந்த ஒரு விஷயங்கள் நான் சாயப்பாக்கு செஞ்சதுனால மட்டும்தான் இதோடைய பலன் இன்னைக்கு நான் அனுபவிச்சுன்னு இருக்கேன். அவங்களும் அவங்களுடைய வளர்ச்சியினுடைய நிமித்தத்தை என்கிட்ட ஷேர் பண்ணதுனால ஓகே, இது இன்னும் சாய் நம்மளுடைய சாய் குடும்பத்தில் இதை ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. என்ன அப்படின்னீங்கன்னா, நீங்கள் சாயப்பாவுடைய ஃபோட்டோ விக்கிரகம் எது வச்சு நீங்கள் வழிபட்டாலும், ஒருத்தவங்க சொன்னாங்க ஃபோட்டோ இல்லை சாயம், விக்கிரகமும் இல்லை சாயமா, ஆனால் சாயப்பாவுடைய பாதம் வந்து என் வீட்டு வாசலில் ஒரு நாள் வாசல்லே கடந்தது. அது கொஞ்சம் போல் அந்த அந்த தாமரை மாதிரி சுற்றி டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அது அடியில் கொஞ்சம் போல் உடஞ்சிருந்த மாதிரி இருந்தது. ஸோ எனக்கு காலையில் கதவை திறந்தோடனே பயங்கரமான ஒரு ஆச்சரியம். அந்த பாதத்தை எடுத்துகிட்டு வந்து தான் நான் வழிபாடு பண்ணுறேன், பண்ணலாமான்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் பண்ண வழிமுறை எல்லாமே அந்த அம்மா பண்ணாங்க. அதாவது ரேஷன் அரிசிக்கும் கஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, வீட்டு வேலை செய்கிற அந்த லேடி, அவங்க பேர் வந்து ரேவதி. ஸோ அந்த ரேவதி அம்மா ஃபாலோ பண்ணாங்க. இன்றைக்கி கஷ்டப்பட்டாலும் ஒரு நல்ல நிலைமையில இருக்கன்ற அளவுக்கு கொடுத்துருக்காரு. சாயப்பாவை நம்பினவங்கள சாயப்பா கைவிட்டதா சரித்திரமே கிடையாது. சாயம்மா சாய்ராம். பொதுவாகவே நம்ம செய்கிற விஷயங்கள் ஆத்மார்த்தமாக இருக்கணும். என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சாயப்பா மேலே பக்தியும் சாயப்பா மேலே வைக்கிற அன்பும் நம்மளது உண்மையாக தூய்மையாக இருக்கிற பட்சத்தில் நம்மளை நிச்சயமாக சாயப்பா கை கைவிட மாட்டார். இதை வந்து நான் பயங்கரமாக நான் உறுதிப்படுத்தி நான் சொல்கிறேன், நீங்கள் நம்புங்க. என்ன அப்படின்னீங்கன்னா, பொதுவாகவே சாயப்பாக்கு தீப ஆரத்தி ரொம்ப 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 பிடிக்கும். அந்த ஒரே ஒரு விஷயம் என்ன, அதாவது சாயப்பா பக்கத்தில் நெருங்கிறதுக்கு இது ஒரு சீக்ரெட் சக்ஸஸ்ன்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்னீங்கன்னா, சாயப்பாக்கு தீபாராதனை ஆரத்தி ரொம்ப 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 பிடிக்கும். அதனால தான் நீங்கள் நிறைய சாயப்பா கோவில்களில் பார்த்தீங்கன்னா நாலு நாலு கால ஆரத்தி அப்பாவுக்கு கண்டிப்பாக காமிப்பாங்க. ஸோ அவ்வளோ விசேஷம், ஓகேங்களா? ஸோ காலை ஆரத்தி, மதிய ஆரத்தி, ஸோ ஈவினிங் ஆரத்தி, இரவு ஆரத்தின்னு எல்லாமே சாயப்பாக்கு நாலு காலமும் ஆரத்தி பண்ணுவாங்க. ஆரத்தி பண்ணுறது அவ்வளோ உகந்தது. அவங்க நான் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணும்போது சொன்னது, பூ வைக்கிறதுக்கோ பிரசாதம் வைக்கிறதுக்கோ என்கிட்ட வசதி வாய்ப்புகள் இல்லை சாயம்மா, ஆனால் தீபாராதனை காட்டுற அளவுக்கு என்னால் முடியும், நான் செய்கிறேன்னு அதை தொடர்ந்து செஞ்சுருக்காங்க சாய்ராம். அதுதான் இதில் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம், தொடர்ந்து செஞ்சிருந்ததுனால இன்றைக்கி இந்த லெவலில் இருக்காங்க. இதை பார்க்குற, இந்த வீடியோ பார்க்குற ஏன் சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்களும் இருக்கீங்க அப்படின்னீங்கன்னா, கண்டிப்பாக எந்த வேலையாக இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் சாயப்பாக்காக நேரத்தை ஒதுக்கி தீப ஆரத்தி காமிங்க. வீட்லையா இருந்தாலும் சரி, வேலை வேலை வேலைக்கு சாயப்பாக்கு தீப ஆரத்தி காட்டி உங்களுடைய மனக்குறைகளை, அதாவது நம்ம ரிலேட்டிவ் வெளியில் சொன்னோன்னா ரிலேட்டிவ்கிட்ட சொல்லி அது ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாங்கன்னு என்கிட்ட நிறைய வீடியோஸில் சொல்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம யாருக்கிட்டேயும் வெளியில் ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க, நம்பிக்கையானவங்கன்னு ஷேர் பண்ண முடியாத விஷயத்தையும் கூட சாயப்பா முன்னாடி இந்த தீப ஆரத்தி காமிச்சு ஒரு டம்ளர் தண்ணி, பச்சை தண்ணி கூட சாயப்பா வைங்க. ஒரு டம்ளர் தூய்மையான நீரை வச்சுட்டு நீங்கள் தீப ஆரத்தி காட்டினாலே போதுமானது. அப்போ உங்கள் மனசில் இருக்க மனக்குறைகள் அனைத்தையும் சாயப்பாட்ட சொல்லுங்கள். நிச்சயமாக சாயப்பா கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த தீப ஆரத்தியின் போது சாயப்பா மெய் மறந்து அமர்ந்து சந்தோஷமான மனநிலைமையில் அப்படியே ரசிச்சுன்னு இருப்பார். நம்ம தீப ஆரத்தி காட்ட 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 சாயப்பா அவ்வளோ ரசனையோடு இருப்பார். அந்த நேரம் நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிற பிரச்சனைகளை சாயப்பா சொல்லாமலே சாயப்பாக்கு தெரியும். இருந்தும் நம்மளுடைய ஆத்ம திருப்திக்காக அந்த உங்களுடைய உங்களுக்கு என்ன விஷயங்கள் தீரணும், உங்களுக்கு என்ன மனக்குறைகள் இருக்குது அப்படிங்கிறத சாயப்பா முன்னாடி நீங்கள் சொல்லி வேண்டுதலாக வைங்க. மனம் இறகி சாயப்பா வந்து உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவார் அப்படிங்கிறது வந்து சத்திய வாக்காக நான் சொல்கிறேன். இதை பல பேர் முயற்சித்து எனக்கிட்ட வெற்றி மட்டுமே சொல்லியிருக்காங்க. நீங்களும் ஒரு முறை முயற்சித்து பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த முறை சந்திப்போம்.